சாளுக்கிய தலைநகர் நோக்கிய எங்கள் பயணத்தில் நம்ம லகுண்டிக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் பிரம்ம ஜினாலயா சமண திருக்கோயில். இந்த திருத்தலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1007 கட்டப்பட்ட ஒரு திருத்தலம். நிறைய இடிபாடுகளுக்கு அப்புறம் இப்போ நம்ம எஞ்சிய பகுதிகளை பார்த்துட்ருக்கோம். இந்த ஊர் தளபதியுடைய மனைவி கட்டின திருத்தலம். தனசிந்தாமணி அத்திமாப்பே அப்படிங்கிறது அவங்களுடைய பெயராம். இதெல்லாம் நம்ம ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் போர்டில் எழுதியிருக்காங்க. இவங்க அவங்களுடைய சொந்த செலவில் இந்த திருத்தலத்தை அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க. அவங்களுக்கு ஜெயினிசம் மேலே அவ்வளோ பெரிய இன்வால்மெண்ட். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு முக மண்டபம் பார்த்தீங்களா, நிறைய தூண்கள் இருந்ததில் கிட்டத்தட்ட 32 தூண்கள் அங்கே இருக்காம். ரொம்ப அழகாக வடிவமைச்சிருப்பாங்க. இந்த திருத்தலம் அவங்க கட்டினதுக்கப்புறம் நிறைய போர்களை சந்திச்சிருக்கு. கால ஓட்டத்தில் நிறைய மன்னர்களும் இந்த திருத்தலத்துக்கு திருப்பணி செஞ்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற இந்த திருத்தலத்துக்கு உள்ள வீடியோ அலௌடு இல்லைன்ட்டாங்க. ஆனால் நம்ம வழக்கம் போல் கூகுளில் இருந்து ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு பிரம்மதேவருக்கான சிலாரூபம். பாருங்கள், நுணுக்கமாக இருக்கக்கூடிய அந்த பிரம்மதேவரோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? 4 முகமும் 4 விதமான வயதோட நிலையை சொல்லுது. 16 வயசுக்குள்ளே இருக்கிற ஃபேஸ் கட், 16 வயசுலேருந்து ஒரு 30 35 வயசு வரைக்கும், 35லேருந்து ஒரு 50 வயசு வரைக்கும், 50க்கு மேலே, இப்படி வந்து 4 விதமான வயதின் நிலையை குறிக்கிற மாதிரி அந்த பிரம்மதேவருடைய சிற்பம். அசந்துட்டேன். ஒரே கல், ஒரே விதமான முகம், ஆனால் அதோடைய மாற்றத்தை தனித்துவமாக காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. அதே போல் சரஸ்வதிக்கும் தனி திருமேனி வச்சுருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. 2 கோயில்லையும் ஒன்று வர்த்தமானருக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கு, இன்னொன்று நேமிநாதருக்கு. மகாவீரத்தான் நான் வர்த்தமானர்னு சொல்கிறேன். தமிழ் நூல்களில் அவரை வர்த்தமானர்னு படித்து படித்து பழகிட்டேன். இப்போ இந்த வர்த்தமானர் நேமிநாதர்னு இருக்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறியீடு கீழே இருக்கும். ஏன்னா சமண மதத்தை பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று சொன்னாப்புல இருப்பாங்க. அந்த குறியீடை வச்சு தான் இவங்களை கண்டுபிடிக்க முடியும். ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் அங்கே உட்காந்துருந்த பையன்கிட்ட சொன்னேன், தம்பி இவர் தான்ப்பா நேமிநாதர், வெளியே இருக்கிறவர் தான் வர்த்தமானர் அப்படின்னு. வர்த்தமானர்னா யார்? அவர் தான்ப்பா மகாவீரர். தமிழ் நூல்களில் அப்படி தான் சொல்லி வச்சுருக்காங்க. அவருக்கு கீழே சிங்க முத்திரை இருக்குது பார்த்தியா, சிங்கம் இருக்கிறப்ப அவர் வர்த்தமானர். அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குறியீடு இருக்குது, அதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். நீங்கள் ஜெயினா, அதனால தான் இவ்வளோ ஜெயினிசத்தை பற்றி நிறையா சொல்கிறீங்களே அப்படின்னுச்சு. இல்லப்பா, நான் ஹிந்துசம் சேர்ந்தவங்க தான், ஆனால் ஜெயினிசத்தை நிறைய வருஷம் பின்பற்றி வாழ்ந்திருக்கேன், அதனால எனக்கு அதை பற்றி நான் விஷயம் தெரியுதுன்னு சொன்னேன். 24 தீர்த்தங்காசும் ரொம்ப ரொம்ப அமைதியானவங்க. அவங்கள நினச்சாலே மனசில் நிம்மதி பெருகும். ஆனால் அவங்களை பின்பற்றியவர்கள் அடித்த கூத்து பெருங்கூத்து. அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம்.